நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வெங்கடேஷ் அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பெரிய சீமையிலே இல்லாத பொண்ணா கல்யாணம் முடிச்சு கொண்டு வந்திருக்கான் பாரு, மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தையாவது என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி பேசியிருக்காளா பாரு அப்படின்ற மாதிரி நின்றுட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்க. ஐயோ நானே டென்ஷனில் இருக்கேன், நீங்கள் வேற என்னை கூட கொஞ்சம் எரிச்சப்படுத்தாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க அம்மா அப்பா மாமா வர்றாங்க. அம்மா என்னாச்சு, ரத்னா வரேன்னு சொன்னாலா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எதுக்கு கவலைப்படாதடா, அதெல்லாம் ரத்னாவை அமுச்சு வைக்கேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க மாமா சொல்கிறாங்க, எங்கேருந்து அவங்க வீட்டில் தான் அமுச்சு வைக்கேன்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு என்னமோ வரமாட்டேன்னு தானே சொல்லுது, அது மட்டும் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும்போது விசுக்குன்னு ஓடுது, மரியாதை தெரியுமோ தெரியாதோ அந்த பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, போச்சு போச்சு அந்த பிள்ளை வல்லாட்டினா அவ்வளோதான், நான் எல்லாரும் முன்னாடி நம்ம குடும்பமானதான் போகும், எப்படிரா அந்த பொண்ணெல்லாம் தேடி கண்டுபிடிச்சானோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆள் ஆளு கத்த ஆரம்பிச்சிட, ஏய் எதுக்கு கண்டதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, போங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அப்பா எல்லாரையும் அமுச்சு விட்டு வெங்கடேஷ் மட்டும் ஒரு ஒரு மாதிரி யோசனையிலே இருக்காரு. அடுத்த சைடு சண்மு உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ நான் சொல்கிறது உங்கள் யாருக்குமே புரியவே இல்லையா, நான் அங்கே போகலன்னா போகல, தயவுசெய்து என்னை எல்லாரும் வற்புறுத்தாதீங்க, எதுக்கு தேவையில்லாமல் இப்படி கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரத்னா வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. ஏண்டி சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, நாங்கள் சொல்கிறது உன் காதில் ஏறாதா, மறுபடியும் பழைய மாதிரி முருங்கை மரம் ஏறிட்டியே நீயே அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மா வந்துட்டு இந்த நிலமையில போய் சேர்ந்ததுக்கப்புறம் நான் போய் சந்தோஷமா அங்கே போய் என்னை இருக்க சொல்றியா, எப்படி அத்தை என்னால் சிரிக்க முடியும், என்னால் சந்தோஷமா பொய்யை கூட சிரிக்க முடியாத அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்டி நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, இனிமேல் நீ இந்த குடும்பத்து பொண்ணு கிடையாது, வெங்கடேஷோட ஒய்ஃபு, நீ அந்த குடும்பத்து பொண்ணு, அவங்களுக்கு ஒரு அசிங்கனா அது உனக்கும் தானே, அவங்க ஊரை கூட்டி பத்திரிக்கை கொடுத்துட்டாங்களே, இந்த நேரத்தில் நீ போக மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என் அம்மா வந்துட்டு என்னோட கல்யாணத்தை தானே கடைசி ஆசைப்பட்டுச்சு, என் அம்மாவுக்கு வந்துட்டு கடைசியில் விளக்கு போடுற பாக்கியம் கூட எனக்கு கிடையாதா, ஏன் எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க நான் இருக்கிற இருப்பு என்ன, அங்கே போய் என்ன போய் எப்படி சந்தோஷமா நிற்க முடியும், என்னெல்லாம் வந்துட்டு பொய்யா சிரித்து எல்லாரையும் வரவேற்க முடியாது, தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு மேலே யாரும் என்னை வந்துட்டு கம்பல் பண்ணாதீங்க, என்னை இப்படி கம்பல் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா சொல்லிட்டு இருக்க, பரணி சொல்கிறாங்க, என்னடி எங்களுக்கெல்லாம் இல்லையா கஷ்டம், எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், பொம்பளைங்கன்னா எல்லாத்தையும் தாங்கித்தான் ஆகணும், அதை விட்டுட்டு நடந்ததே நினச்சி உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தா எப்படிடி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏட்டி நீயுமாடி இவங்க கூட சேர்ந்து பேசுகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு கனி சொல்கிறாங்க, அக்கா மூணு மணி நேரம் தானக்கா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு வந்துரு, நானும் வேணா உன் கூட வர்றேன்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, வீரா சொல்கிறாங்க, ஆமாட்டி நீ வெங்கடேஷ் மாமா பற்றியாவது யோசித்து பாரு, அவர் வருத்தப்படுவார்ல, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்ப கஷ்டம்னா அவங்களும் எதுக்கு சேர்ந்து கஷ்டப்படணும், இனிமேல் நீ அவங்க வீட்டு பொண்ணா தானக்கா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு நீங்கள் யாருமே என் பேச்சை கேட்க மாட்டீங்கல்ல, ஒரேடி என்னை போ போன்னு வற்புறுத்திட்டு இருக்கீங்க, என்னால் வந்துட்டு அதெல்லாம் பண்ணவே முடியாது, இப்போ இனிமேலாம் இதை பற்றி பேசாதீங்க, அவ்வளோதான் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சண்முகத்தோட அப்பா சொல்கிறாங்க, ஏன்டி நீ வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, உன் அம்மா தான் இல்லாத சோகத்தில் வருத்தப்பட்டுட்டு இருக்கோன்னா நீ வேற கூட கொஞ்சம் அத்தா கையெடுத்து கும்பிட்றேன், தயவுசெய்து நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா நீயுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ரத்னா நின்று அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு பரணி வந்துட்டு சண்முகத்தை பார்த்து சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல சண்முகம் எஞ்சி வர்றாங்க. கொண்டு போய் அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. ஆத்தாவோட கடைசி ஆசை என்னன்னு தெரியல, உனக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி பார்க்குறதா, நீ அந்த இடத்துல நின்று எல்லாரையும் வரவேற்கிறது, அந்த ஃபங்க்ஷனில் அம்மா வந்துட்டு சந்தோஷம்தான் படுவா, என் மக பாரு எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ அழகாக நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷத்தை நீ அம்மைக்கு கொடுக்கணும்னா நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே எப்படினே அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு எங்களுக்காக நீ போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க பரணி சொல்கிறாங்க, உன் அண்ணன் மேலே உண்மையான பாசம் வச்சிருந்தா நீ போ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆள் ஆளுக்கு என்னை வந்துட்டு சம்மதிக்க வச்சிட்டீங்களே போகிறேன் இப்போ நிம்மதி தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அடுத்த சைடு எல்லாரும் வந்துட்டு ரெடியாகி கிளம்பியிருக்காங்க வெங்கடேஷோட வீட்டில். மாமா மண்டபத்தில் எல்லாம் ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாமே ஓகே தான், இனி பொண்ணு வர்றது மட்டும்தான் பாக்கி, இல்லாட்டினா நம்ம அசிங்கப்பட்டு நிற்க வேண்டியதான். இங்கே பாரு தங்கச்சி, இப்பயுமே சொல்கிறேன், அந்த பொண்ணு வரும்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது, பேசாமல் ஃபோன் போட்டு கேன்சல் பண்ணிடவா ஃபங்க்ஷனை, சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ வேற சும்மாவே இருக்க மாட்டேயாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமகை வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சாரா. அந்த இடத்துக்கு ஆட்டோவில் ரத்னா கனியை வந்து இறங்குறாங்க. கூடவே வந்துட்டு பரணி சண்முகம் எல்லாம் வராங்க. அதை பார்த்தது இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மன்னிச்சிருங்க, அந்த நேரத்தில் தங்கச்சி அப்படி பேசியிருக்க கூடாது, அம்மா இறந்த சோகத்தில் அப்படிலாம் பேசிட்டா, நாங்கள் கொண்டு வந்து விடத்தான் வந்திருக்கோம் மாப்பிள்ள, தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு ரத்னா வெங்கடேஷை பார்த்து சாரி வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ரத்னா இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு சாரி எல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் சொன்னதும், சாரி எதுக்கா, அதான் உங்ககிட்ட எடுத்தெறிஞ்சு பேசினால வரலன்னு, அதுக்கு தான் சாரி கேட்குறாளோ என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க எல்லாருமே வந்துட்டு முறைக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு விளக்கு போடணும்ல, அதனால தான், அதனால எங்களாலே ஃபங்க்ஷனில் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அவங்களும் சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, நீங்களாக கொண்டு வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ரத்னாவை வீட்டில் விட்டாலும் சரி, இல்லாட்டினா என்ன கூப்பிட வர சொன்னாலும் சரி, ஏன்னா காரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்களே ரத்னாவை முறைப்படி கொண்டு வந்து விட்டுறோம் அப்படின்ற மாதிரி சண்முகம் பரணியும் சொல்கிறாங்க. நானே கொண்டு வந்து விட்டுறேன், அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்முகம் அவங்க வந்துட்டு பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கனியும் ரத்னா வந்துட்டு உள்ளே போகிறாங்க. அடுத்த சைடு சமுத்திரபாண்டியத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே குறுக்கால நெருக்க நடந்துட்டு இருக்க சனியை சொல்கிறாங்க, என்ன நீங்கள் வேற அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்கீங்க ஐயா, அந்த பொட்டுக்கடலை இன்னும் கால் பண்ணியிருக்கானா பாரு, அவனுக்கு என்ன சோழி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃபங்க்ஷன் நடக்க ஆயிரம் சோழி இருக்கும் அப்படின்ற மாதிரி சனியை சொல்ல, காசு கொடுக்குறவன் நான், என்கிட்ட ஃபோன் பேசுகிறதா அவனுக்கு மொதல் சோழியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அந்த பொட்டுக்கடலை தான் கால் பண்ணுறாரு. பாத்தியா ஐயா இவனுக்கு என்ன சொல்கிறது, இப்போ நூறு ஆயுசுன்னு சொல்லணுமோ, சரி சரி போன அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம பிளான் எல்லாம் கொலாப்ஸு, அந்த பொண்ணு கடைசியில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையா இது, சரி சரி நான் ஒரு பிளான் சொல்கிறேன், உனக்கு தெரிஞ்ச நாலு பொம்பளைகளை ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்கிட்ட வேலை பார்க்குறவங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, அந்த பொம்பளைங்களை வச்சு மேக்கப் பண்ணும்போது அவங்க அம்மா சூடாமணியை பற்றி அவள் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லிட்டு உயர்த்தி உயர்த்தி பேச சொல்லுங்க, அவளே ஆட்டோமேட்டிக்காக அழுக வடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு ஓடி போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, இது நல்ல ஐடியா ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும், அந்த வெறுமை வீட்டில் ஒரு சந்தோஷம் கூட நடக்கக்கூடாது, அந்த கஜா புயலோ அந்த புயலுன்னு வர்ற மாதிரி நான் ஏதாவது ஒரு புயலை அமுச்சு விட்டுக்கிட்டே இருப்பேன், ஏ வெறும்பையிலே என்னை எல்லாரும் ஊர்க்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்தினால அந்த நெருப்பு இன்னும் நெஞ்சில் எரிஞ்சுக்கிட்டு இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஃபோட்டோலாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக ரெடியாக இருக்குது. அவங்க அப்பா உட்காந்து அழுகுறாங்க. அந்த இடத்துக்கு பாக்கியம் போய் ஆறுதல் சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.